கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தளபதியா இவன் என்ன தளபதி என்ன தளபதி சொல்லிட்டு அவனை மைக்கில் மேடையை போட்டு அந்த கிழி கிழிச்ச, நான் இப்போ என்னமோ வந்து குதிச்சுன்னு இருக்க. நீ கவுன்சிலராக ஜெயிக்கணும் முதல்ல, அதுக்கு உன் தகுதி இருக்கா? அது கூட கிடையாது. நீ என்ன போன மற்றவங்க துட்டை வாங்கிக்கின்னு தோத்துட்டு போயிடுவேன். காலையில யோசிக்கிறது, அப்படியே கலெக்ஷன் பண்ணி வந்துடுறது, இதுதான் வேலை வந்து. நெய்தல் படன்ற, அந்த படன்ற, இந்த படன்ற, பாம் பொண்ணுன்ற, என் மீனவர்களுக்கு பாம்பை கையில குத்து விட்டுருக்கியா. இது பண்ணாலும் ஒன்று வந்துடுறிய, மூக்கு பெருசா மூக்கு நோண்டினே வந்துடுறிய, குழந்தை மாதிரி. குழந்தைங்கெல்லாம் பார்த்துருக்கல, மூக்கு நோண்டே வந்து நிற்கமே, அதே மூக்கு நோண்டே வந்துடுற. அந்த ப்ரெஸ் மீட்ல வந்து மூக்கு நோண்டே போயிட்டு கூற, மூக்கு நோண்டி வாயில் வச்சு பேர். Roast brothers நேர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிடுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நேற்று பார்த்தீங்கன்னா தவெக தலைவர் விஜய் வந்து அவர் கட்சி வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். நிர்வாகிகளை வந்து அதாவது ஊக்கமூட்டும் வகையிலும் சரி, அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பாராட்டு தெரி தெரிவிக்கும் வகையிலும் எப்படிலாம் ஒர்க் பண்ணுன்ற ஒரு சின்ன ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. ஸோ அது விஷயமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாராட்டுகளும் சந்தோஷமாகவும் கட்சி நிர்வாகிகளும் இருந்தாங்க. புஸ்ஸி ஆனந்த் சார்லாம் எல்லாமே சந்தோஷமாக தான் இருந்தாங்க. ஸோ அவங்களாம் இருக்கிறது ஓகே தான். நடுவில் ஒருத்தருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டு அவர் மிகப்பெரிய ஒரு ட்வீட் போட்டிருக்கார். தம்பி வந்து அதாவது தம்பி அன்பு தளபதி அவர்களின் கட்சி வந்து ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவரு குதிக்கிறாரு. என்னடா உன்னதான் யாருமே மதிக்கவே இல்லையே, கேட்டு நாய சீமானே, உன்னை எந்த நாயுமே மதிக்கல, நீ ஏன் வந்து இங்க போய் போயிட்டு பொங்கின்னு இருக்க? உன்னை எவன் கூப்பிட்டா முதல்ல? இது வரைக்கும் நாங்க நிறைய வீடியோ நான் பேசியாச்சு, உன்னை எவனா கூப்பிட்டு எதனா சொல்லிக்கிறானா? நீ எப்படி குதிச்சுன்னு இருக்க? அவன் கட்சிக்காரன் சந்தோஷப்பட நீ ஏன் குதிச்சுன்னு இருக்க? உன்னை மாநாடுக்கே அழு கூடுவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல, கண்டிப்பா கூட மாட்டாங்க, உன்னை மதிக்கவே இல்லையே. அப்புறம் மதிக்காம உன் கட்சிக்காரனே வந்து விஜய் வந்து தப்பு தப்பா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நீ வந்து ஏன் குதிச்சுட்டு இருக்க? வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சொர்ணம் இல்லை, உன்னை மதிக்கிற இடத்துல போயேன் நீ எதுக்கு? உன்னை கூடவே இல்லை, உன்னை ம சட்டை கூட பண்ணல, எதுக்கத்தாலும் என் தம்பி அன்பு இப்ப அன்பு தளபதின்ற. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தளபதியா இவன் என்ன தளபதி என்ன தளபதி சொல்லிட்டு அவனை மைக்கில் மேடையை போட்டு அந்த கிழி கிழிச்ச,
இங்க நூத்தி இருபத்தி ஏழு தளபதி இருக்கிறேன். சின்ன தளபதி, பெரிய தளபதி, சந்து தளபதி, பொந்து தளபதி, வந்த தளபதி, நொந்த தளபதி. ஏடை
நான் இப்ப என்னமோ வந்து குதிச்சுட்டு இருக்க. நீ என்னதான் ஆச்சு? இப்போ எப்பவுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டல்ல, போதைய போறது, இன்னைக்கு ஒன்று பேசுறது, நாளைக்கு ஒன்று பேசுறது, மாத்தி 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 பேசினே இருக்க வேண்டியது. அப்புறம் நேற்று பேட்டியில ஒன்று சொல்லியிருக்கிற, என்ன சொல்லியிருக்கிற, முதலமைச்சர் வந்து பத்து லட்சம் கோடி வந்து முதலீடு வாங்கிட்டாரு, அப்படி இல்லைன்னா நாங்கள் வந்து தகவல் அறியும் சட்டத்தில் வந்து கேட்டு வாங்கிட்டு உங்களை வழக்கு தொடருவேன், பொய் சொல்றாங்க.
பத்து லட்சம் கோடி முதலீடை கொண்டு வந்துட்டோம், முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டோம்னு தொழில்துறை அமைச்சர் தம்பி டி ஆர் பி ராஜா சொல்றாரு. அந்த கருத்தை முதல்வர்னு சொல்றாரு.
நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டிருக்கேன். வரலையும் ரெண்டு பேர் மேலேயும் வழக்கு போடுவேன்.
நான் சொல்றேன். உனக்கு என்ன, நீ என்ன யாரு நீ கேட்கறது முதல்ல? நீ என்ன உனக்கு உனக்கு என்ன தெரியும் முதல்ல? அவர் முதலீடு வாங்கினாரா அது வாங்கினா இல்லையான்னு சொல்லிட்டு அவர் தான் சொல்லிட்டாரு, இங்க நடக்கிறது எல்லாமே வெள்ளை அறிக்கை வெளியிடப்படும் சொல்லிட்டாருல்ல. அப்புறம் நீ என்ன கத்தின்னு இருக்க? உனக்கு ஏன் காண்டாகுதா? என்னடா பத்து லட்சம் கோடியா, நம்ம ஒரு நாள் கத்தனா கூட கல்லா பத்தாயிரம் கட்டலன்னு சொல்லிட்டு காண்டலையா? ஏன் இப்படி வெக்கம் உனக்கெல்லாம் வந்து இந்த சோறு தானே சாப்பிட்ற, உன்னெல்லாம் இப்படிதான் கேட்கணும். அப்ப கேட்டா கூட புத்தி வர மாட்டேங்குது உனக்கு. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லினே இருப்பியா நீ? கேட்டா கூட்டணி. ஏடா நீ நான் ஒன்று சொல்லுமா உனக்கு, நீ எப்படி எதுக்கு எலெக்ஷன்ல நிக்கிறன்றது தெரியுமா? ஜெயிக்கிறது கிடையாது, துட்டு பாக்குறது கல்லா கட்டுறது அதான் நிக்கிற நீ. கேட்டா வந்து கூட்டணி, நான் கூட்டணி வச்சா அப்படி சொல்றீங்க, கூட்டணி பத்தி பேசலன்னா அப்படி சொல்றீங்க, தனித்து போட்டு. நேற்று ரெண்டு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி என்ன சொன்னேன், நாங்கள் யாரு கூடலாம் ஆல்ரெடி அறுபதுலாம் அறுபது அறுபது கேண்டிடேட் ரெடி பண்ணியாச்சு, நீங்க வேணா வாங்க உள்ளே வந்து கேண்டிடேட்டா கொடுக்குறேன் அப்படிலாம் சொல்லிட்டு இப்போ திடீர்னு வந்து அடி பேக் அடிக்கிற டக்குன்னு தம்பி கூட கூட்டணி போறதுனால எல்லாருக்கும் பயம் வந்துச்சு. உன்னை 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 ஹேரா கூட மதிக்கல விஜய் சார் வந்து, நீ வந்து இஷ்டத்துக்கு நீ பாட்டுன்னு பேசிட்டு இருக்க, கூட்டணிக்கு கூட்டணி ஒரு ஒன்று சொல்ற, திடீர்னு இப்படி சொல்ற, அப்படி மாத்தி மாத்தி பேசினே இருக்கிறது தான் உன் பொழப்பு. சரி அதெல்லாம் நீ திருந்த மாட்ட, நீ இதுக்குள்ள வரலாம். அதுக்கப்புறம் நீ வந்து வேற ஏதோ பேசுனீ, என்னது ஆ உன்னை கேட்டாங்க அந்த என்னது ஒருத்தன் மகாவிஷ்ணுங்கிறான் பாரு, அந்த ஃப்ராடு பையன், அவனுக்கு போயிட்டு முட்டு கொடுக்குற. அதாவது திமுக வந்து யாரை கைது செய்யினாலும் கெட்டவனா பொறுக்கி ஃப்ராடு பொம்பளை பொறுக்கி எவனை அரெஸ்ட் பண்ணாலும் என்ன பண்ணுவ? உடனே வந்து திமுக குறை சொல்ல, அவன் என்ன பெரிய பயங்கரவாதியா? பயங்கரவாதி தான் அவன், பயங்கரவாதி தான் அவன். மூளை செலவு செய்யறான் குழந்தைங்களை, அது பேர் என்ன? பயங்கரவாதி தானே. அறிவியலே தப்புன்னு சொல்றான் அவன், மூட நம்பிக்கையை கொண்டு போய் கொடுக்குறான் அவன். அவன் யார்? அவன் பயங்கரவாதி தான் அவன். அது பேர் பயங்கரவாதி தான். எங்களை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாதி தான். உன்னை பொறுத்த வரைக்கும் அப்படி என்ன நினைக்கிறான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அதாவது நீ வந்து திமுக வந்து யார் அரெஸ்ட் பண்ணாலும் அவன் நல்லவன் சொல்லிட்டு அவனை பேசுவ. இதே சவுக்கு சங்கர் அந்த கழி கழுவி ஊத்துன, திடீர்னு சவுக்கு சங்கரை உள்ள உள்ள தூக்கி வச்ச உடனே ஐயோ எப்படி கஞ்சாங்க போச்சுன்னு சொல்லிட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற. உன் கட்சிக்காரன் அதுக்கு மேல அப்படியே பயங்கர முட்டு கொடுக்குறான். அந்த ஃபீலிக்ஸ் ஜெரால்டு சேனல் வந்து திருப்பி சேர்ந்தவனையும் வாழ்த்துக்கள், இனி வந்து உங்களுடைய சம்பவம் நான் எதிர்பார்க்கறேன்னு சொல்லிட்டு ட்வீட் போடுறானுங்க இந்த இடும்பாவனம் கார்த்திக்லாம். நீங்க கத்தி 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 திமுகவோட பேரை வச்சு என்ன பண்றீங்கன்னா சோத்துக்கு தான் வழி பார்த்துட்டு இருக்கீங்க. நாங்க சோறு தான் இன்னும் போட்டுக்கிறாங்க. திமுக கட்சி வந்து உங்களுக்கு இன்னும் சோறு தான் போடுது, வேற வழி வழி இல்லையே உங்களுக்கு. அது என்ன எப்பவுமே என்ன நோட் டெய்லி பார்த்தே இருப்ப போல, ஐயோ எதுனா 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 சொல்லியிருக்காங்களா, எதுனா சொல்லி நல்ல பேர் எடுத்த கூடாது, எதை எதை இது பண்ணாலும் ஒண்ணு வந்துடுறிய, மூக்கு பெருசா மூக்கு நோண்டினே வந்துடுறிய குழந்தை மாதிரி. குழந்தைங்கெல்லாம் பார்த்துருக்கல மூக்கு நோண்டே வந்து நிற்குமே, அதே மூக்கு நோண்டே வந்துடுற. அந்த பிரஸ் மீட்ல வந்து மூக்கு நோண்டே போயிட்டு கூற, மூக்கு நோண்டி வாயில வச்சுப்பியா இல்லை சட்டில எடுத்து வச்சுப்பியா? ஏடா உன்னை இவ்வளோ கேள்வி கேட்குறேன்னு கேள்வி கே நான் மட்டும் இல்லை எல்லாருமே கேள்வி கேட்குறாங்களா. உனக்குலாம் என்ன ரோசம் இருக்குதா இல்லையா உனக்கு? ஐயோ உன்னை அங்கே பாரு, நான் உங்களுக்கு வந்து உனக்கு என்னைக்குமே ஜெயிக்க மாட்டேன், அது ஞாபகம் வச்சுக்க. இனி கவுன்சிலர் ஆகிறதுக்கு தகுதி கிடையாது. ஏன்னா அதுக்கான வேலைகள்லாம் உனக்கு பார்க்க தெரியாது. ஒன்லி ப்ரெஸ் மீட் கொடுக்குறது, யூடியூப்ல வந்து பேசுறது, துட்டு சம்பாதிக்கிறது, போறது, இது மட்டும்தான் உனக்கு தெரியும். அதனால என்ன பண்ணணும்னா மூடின்னு கம்முன்னு உக்காரணும். இந்த பத்து லட்சம் கோடி வாங்கிட்டாங்களா, நீ வழக்கு போடுவேன் கிழக்கு போடுவேன், கேட்டால் அவர் வந்து சைக்கிள் அங்கே ஓட்டுறாரு, கார் ஓட்டுறாரு, நாங்கள் இங்கே வந்து கொசு ஓட்டின்னு இருக்கோன்ற. நீ கொசு ஓட்டுனுக்கிற காரில் உன்கிட்ட எல்லாமே வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை அசிங்கமாக சொல்லுவாங்க, அது நான் சொல்ல விரும்பல. அதான் உழைச்சி சாப்பிட்டாதான் தெரியும் உனக்குலாம். பிச்சை எடுத்துனா சாப்பிட்ற, திருநிதி கலெக்ட் பண்ணி தான் சாப்பிட்ற, அப்புறம் எப்படி உனக்கு அதெல்லாம் அதெல்லாம் தெரியாது உனக்கு. சும்மா வந்து குற்றம் சொல்றதை விட்டுரு. பத்து லட்சம் கோடி நிதி வாங்குறது டெவலப் பண்றதுக்கு, வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கறதுக்கு. சும்மா வந்து இதுலேயும் பண்ணாத வேலை வாய்ப்பு உருவாக்குவ, எப்படி வந்து அரிசி எப்படி சாப்பிடுவாங்க அதெல்லாம் கேட்காது. அதெல்லாம் உன்னை விட எல்லாருக்குமே தெரியும். உனக்கு ஒரு மயிரும் தெரியாது. இப்போ பிச்சை எடுக்க தெரியும், திமுக பத்தி மட்டும்தான் பேச தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. அதனால என்ன பண்ணனா மூடின் கம்னு இருக்கணும். இஷ்டத்துக்குலாம் பேசினா டெய்லி இந்த மாதிரி தான் வீடியோ போட்டு உன்னை கேட்டுனே இருப்பேன் கேள்வி, புரியுதா? இல்லை கேட்டு நான் சீமானே உன்னை தான் சொல்கிறேன். அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், என்ன சொல்கிற, இந்த மாதிரி கேரளாவில் வந்து மீனவர்கள் வந்து எல்லை தாண்டி போகிறாங்களா? அதாவது எல்லை தாண்டி போகிறது நீ பாத்தியா? ஆ நீ போய் பாத்தியா? நீ போயிட்டு படகுல போயிட்டு செக் பண்ணிட்டு வரியா அவங்க எங்கே போகிறாங்க வராங்கன்னு சொல்லிட்டு? அப்படியே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிற. அவங்கள தொடுறது இல்லையா? அவங்க கேட்டால் வந்து அன்னைக்கு நான் பார்க்குறேன் நீ பேசுறியா, அவங்களும் நெய்தல் படகு வச்சுக்கிறாங்கன்னு சொல்கிற, எப்படி நீ சொல்கிற?
எல்லை தாண்டி கேரள மீனவர்கள் வருகிறார்களா இல்லையாங்கிற கேள்விக்கு பதில் இருக்கா? எல்லை தாண்டி கேரள மீனவர்கள் வருகிறார். ஏன் அவர்கள் கைது செய்யப்படுவதில்லை? ஏன் அவர்கள் படகு பறிக்கப்படுவதில்லை, ஏல விடப்படுவதில்லை? ஏன் அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதில்லை, வலை பறிக்கப்படுவதில்லை, கிழிச்சு வீசப்படுவதில்லை?
அவங்க அரசாங்கத்தை பற்றி எப்படி நீ இந்த மாதிரி சொல்வ? அவங்க டெரரிசம் பண்ணிட்டு இருக்காங்களா? உன்ன மாதிரி டெரரிசம் மாதிரி பேசிட்டு இருக்காங்களா? பாம்பு போடுவேன், அது போடு, நெய்தல் படை படை வச்சு அழிப்பேன்னு சொல்ற சொன்னாங்களா உங்ககிட்ட? இஷ்டத்துக்கு மைக்கு கட்சா என்ன வேணா பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. எனக்கு ஒன்றும் புரியல. இந்த அளவுக்கு வந்து ஒரு டெரரிசமான ஒரு ஸ்பீச்சை வைக்கிறேன்னா, ஒரு அரசாங்கத்துக்கு வந்து தவறான ஒரு வழி வ வழி நடத்துறேன்னா எப்படி உன்னை இன்னும் அரெஸ்ட் பண்ணாமல் வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஒருவேளை எத்தனை எத்தனை காலம் தான் உன்னை வந்து பைத்தியம் பைத்தியம் சொல்லிட்டு விட்டுன்னு இருப்பாங்க. பைத்தியம் பைத்தியம் கிடையாது நீ. நீ உண்மையாவே நீ பைத்தியம் கிடையாது. நீ எனக்கு நல்லா தெரியும், நீ வந்து நல்லா நடிக்கிற, நல்லா ஏமாத்துற, நல்லா கை தட்ட வைக்கிற, நல்லா கதை சொல்ற, அதான் உண்மை. நீ பைத்தியமே கிடையாது. அப்புறம் சொல்ற நான் பிரைம் மினிஸ்டர் ஆனா என்னது உடனடியா என்ன நான் பண்ணுமோ எல்லாம் பண்றேன், கச்சத்தீவு மீட்டுருவேன்ற. கவுன்சிலரா ஜெயிக்கணும் முதல்ல, அதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? அது கூட கிடையாது. நீ என்ன பண்ணுவ, மற்றவங்க துட்டை வாங்கிக்கின்னு தோத்துட்டு போயிடுவேன். உனக்கு அதுதான் துட்டு மட்டும்தான் உனக்கு ஃபுல்லா அந்த நெனச்சினே இருப்பா, எனக்கு எவ்வளோ கலெக்ஷன் பண்ணலாம், காலையில யோசிக்கிறது, அப்படியே கலெக்ஷன் பண்ணி வந்துடுது. இதுதான் வேலை வந்து. நெய்தல் படன்ற, அந்த படன்ற, இந்த படன்ற, பாம்பு போடணுன்ற, என் மீனவர்களுக்கு பாம்பை கையில குத்து விட்டுருவியா? அவனுக்கு போடுவாங்களா பாம்பை? அவங்க விட்டுருவாங்களா உன்னை திருப்பி? ஆனா உனக்கு கீழே கை தட்டுறானுங்க பாரு, அது அவன் தான் அவன் தான் காரணம் எல்லாத்துக்குமே. என்னைக்கு அவன்லாம் மாற போறான், நிறைய பேர் மாறி வந்துட்டானுங்க. நீ ஆனா இப்படியே நீ பேசுனா கன்ஃபார்ம் ஒன்று வந்து நீயா போயிட்டு மென்டல் ஹாஸ்பிட்டலில் பத்துக்கோ, இல்லைன்னா வந்து எல்லாரும் யாருன்னா கை கை தர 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 நாய் நாய் பிடிக்கிற வண்டிக்கு பேர் அதில் புடிச்சின்னு போயிடுவாங்க உன்னை கன்ஃபார்ம். புரியுதா? அதனால இதெல்லாம் வேணாம், தயவுசெய்து விட்டுரு.